வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா EPFO update, அதாவது பென்ஷன் தொகை மாற்றம். அது மட்டும் இல்லாமல் இது பார்ட் 3 வீடியோ, ஆகஸ்ட் 2025 வரக்கூடிய மாற்றம் என்னங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. இது part 3 video. Part 1 part 2 பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. இது பார்ட் 3 வீடியோ. இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா யூனிஃபைடு பென்ஷன் போர்ட்டல், அந்த ஒரு ஒரு பார்ட்டோட இது மூணாவது இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது போர்ட்டல் சர்வீஸ், அதாவது உங்களோட EPFO வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரலைஸ்டு பண்ண போகிறாங்க. சென்ட்ரலைஸ்டு பென்ஷன் பேமெண்ட்ஸ் சிஸ்டத்தோட இணைக்க போகிறாங்க. மேலும் இதனால் வந்து பார்த்தீங்கன்னா பென்ஷன் அமௌண்ட் வந்து டைரெக்டாக உங்களோட வங்கி கணக்குக்கே கிரெடிட் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் ஆன் டைமில் கிரெடிட் ஆயிரும். அதே மாதிரி வங்கி கணக்குலேருந்து உங்களோட பென்ஷன் தொகை வந்து நீங்கள் எந்த பிரான்ச்சாக இருந்தாலும் அதுக்கு ஏற்ற மாதிரி கிரெடிட் ஆயிரும், அந்த டேட்டுக்கு அந்த டைமுக்கு கிரெடிட் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட்டஸ் வந்து நீங்கள் வந்து அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பென்ஷன் தொகையோட ஸ்டேட்டஸ், அதாவது பார்த்திங்கன்னா பென்ஷனர்ஸ் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா ரிசீவ் ஆனது மட்டும் இல்லாமல் அதே மாதிரி ப்ராசஸில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டடாக எஸ்எம்எஸ்ஓ இல்லை இமெயில் மூலிமா உங்களுக்கு வந்து தகவல் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் அப்டேட் பண்ணி வச்சுருக்கிற நிலமையில உங்களோட பென்ஷன் தொகையோட அப்ளிகேஷன் ஆகட்டும், என்ன ப்ராசஸில் இருக்குது, இல்லை என்ன இதில் இருக்குது, ஸ்டேட்டஸில் இருக்குது, அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா எஸ்எம்எஸ் மூலியமாகவோ இமெயில் மூலியமாகவோ உங்களுக்கு டைரெக்டாக வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து செக்யூரிட்டி, அதாவது பார்த்திங்கன்னா உங்களோட பென்ஷன் தொகை வந்து டிஜிட்டல் வெரிஃபிகேஷன் ஆக்க போகிறாங்க. இதனால் எந்த ஒரு முறைகேடும் நடக்காது. அது மட்டும் இல்லாமல் வங்கி கணக்குலையும் எந்த ஒரு முறைகேடும் நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க மக்களே. இதுதான் மக்களே பார்ட் 3 வீடியோவில் வந்து முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. பார்ட் 4 வீடியோவில் கண்டினியூஷன் வரும், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
I don't understand your jokes, man. Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.